ஆரம்பிக்க. தவள இளம்பிறை துள்ளும் முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றித் துவள என் நஞ்சகம் சோர ஈரும் சூழ்வனினாள் துயிலாதிருப்பேன். இவளும் ஓர் பெண்குடி என்று இறங்கார் என் நலமைந்து முன்கொண்டு போன குவளை மல நிறவண்ணர் மன்னு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். தவள விளம்பிரை துள்ளுமுன்னீர் தன்மலர் தென்றல்
அன்றிலொன்றி துவள என் நெஞ்சகம்.
படிக்கலாமா? தவள இளம்பிறை துள்ளு முன்னீர் தன்மலர் தென்றலோடு அன்றில் ஒன்றி துவள என் நெஞ்சகம் சோர ஈரும் சூழ்வனினால் துயிலாதிருப்பேன். இவளும் ஓர் பெண்குடி என்றிரங்கார் என் நலமைந்து முன்கொண்டு போன குவளை மலர் நிறவண்ணர் மன்னு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். தாதமிழ் மல்லிகை புள்ளி வந்த தன் மதியின் இளவாடை இன்னே ஊதை திரிதந்து உழறி உண்ட ஓர் இரவும் உறங்கேன். உறங்கும் பேதையர் பேதமையால் இருந்து பேசிலும் பேசுக பெய்வளையார் கோதை நறுமலர் மங்கை மார்பன் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழில் நீந்துலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே ஒக்கும் பாடையுள்ளில் மாலவன் மாணிமன் மாயம் மற்றுமுள அவை வந்திடாபுன் கோலமயில் பலரும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கருமணி பூண்டு வெண்ணாகணைந்து கார் இமிலேற்றனர் தாழ்ந்துலாவும் ஒருமணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வாணர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். திண் திமிலேற்றின் மழையும் ஆயன் தீங்குழல் ஓசையும் சென்றலோடு கொண்டதோர் மாலையும் அந்தியீன்ற கோல கிளம்பிரையோடு கூடி பண்டைய அல்ல இவை நமக்கு பாவியேன் வாட்டம் செய்யும் கொண்டல் மணிநிற மன்னரும் அன்று குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக எந்திழையார் நல்லர் அவர் திறம் நாம் அறியோம்.
மட அச்சம் நமக்கிங்கில்லை.
வல்லன சொல்லியும் மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் மறவோம்.
கொல்லை வளரில முல்லை
முல்லை குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செங்கண் நெடிய கரிய வேணி தேவர் ஒருவர் இங்கே புகுந்து என் அங்கம் மெலிய வளைகடல் ஆது உளோ என சொன்ன பின்னை ஐங்கனி வில்லி தன்னாண்மை என்னோடாடும் அதனை அறிய மாட்டேன். கொங்கலர் தண்பனை சூழ்புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கேவலமன்னு கடலின் ஓசை
கேன் மின்கள்
ஆயன்கை ஆம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும். அன்றியும் ஐந்து கணை தெரிந்திட்டு கேவலம் காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமுன் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின்.
கோவலர்
சோத்து என நின்று தொழ இறங்கான்
தென்னலங்கை கொண்ட
எனக்கு இன்று காரும் போர்ப்பதோர் பொற்படம் தந்து போனான். போயின ஊரறியேன் என் கொங்கை முத்துடுகின்றன. மற்றவன் தன் மொய்யகலம் அணையாது வாழா கூத்தன் இமையவர் கோன் விரும்பும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவபிரான் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் மகளா கொற்றவன் முற்றுலகாளி நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். சற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவபிரான் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் மகளா கொற்றவன் முற்றுலாளி நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். திருமங்கையாழ்வார் திருவடிகளை சரணம்.